ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாசி மாதத்துல நமக்கு வரக்கூடிய சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரத நாளாகிய மகா சிவராத்திரியை பற்றியும், இந்த விரதம் எப்படி இருக்கணும், இந்த விரதத்தினுடைய சிறப்புகள் என்ன, சிவராத்திரி அன்னைக்கு பல்வேறு ஆலயங்களில் எவ்வாறு சிவ வழிபாடு செய்யப்படுகிறது அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. சிவபெருமானுடைய மிக முக்கியமான ஒரு விரத நாள். விரத நாள்னு மட்டும் சொல்லிட முடியாது, ஒரு கொண்டாட்டமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அழகான அற்புதமான மகா சிவராத்திரி. மாதம் தோறும் நமக்கு சிவராத்திரி வந்தாலும் வருடத்துல ஒரு முறை மாசி மாத சதுர்த்தசி அன்று நாம் கொண்டாடக்கூடிய மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு நாள், விரத நாளாகும். அந்த வகையில இந்த சிவராத்திரி திருநாளானது நமக்கு பிப்ரவரி 26 அன்னைக்கு வருது. அதற்கு முதல் நாள் 25ஆம் தேதி பிரதோஷ நாளாகவும் நமக்கு அமைந்திருக்கு. இந்த விரதங்களை எப்படி இருக்கணும், இந்த விரதங்களினால் நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நிறையவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இதுல நிறைய பேருக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. ஒரு விரதம் முதல் நாள் வருது, அடுத்த நாளே இன்னொரு விரதம் வருதுன்னா இந்த விரதத்தை எப்படி பூர்த்தி பண்றது, அடுத்த விரதத்தை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. கமெண்ட்ஸ்லயும் அதை பத்தி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. இப்ப நாம வரக்கூடிய சிவராத்திரியை வைத்தே பேசுவோமே. முதல் நாள் 25ஆம் தேதி நமக்கு பிரதோஷம் இருக்கு. பிரதோஷம் தோஷங்களையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள். மாதம் தோறும் நாம் கொண்டாடக்கூடிய ஒரு விரத நாளாகவும் அமைந்திருப்பது பிரதோஷம். அதனால பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க, நான் விரதம் அப்படின்னு சொல்றது பட்டினியாக இருக்கக்கூடியவர்கள், உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு பட்னியா இருக்கக்கூடியவர்கள், காலையில நீங்க உங்களுடைய உபவாசத்தை ஆரம்பிப்பீங்க. மாலையில பிரதோஷத்துல சுவாமியினுடைய தரிசனம் பார்த்த பிறகு அந்த விரதத்தை நாம பூர்த்தி செய்து கொள்ளலாம். அப்ப மாலை நாம உணவு எடுத்துக்கொள்ளலாம். 25ஆம் தேதியே நம்முடைய பிரதோஷ விரதமானது பூர்த்தி அடைந்து விடுகிறது. பொதுவா சிவராத்திரி விரதம் எப்ப ஆரம்பிப்போம் அப்படின்னா, சிவராத்திரிக்கு முதல் நாள் இரவு எளிமையான உணவா சாப்பிட்டுக்கணும். மதியம் சாப்பிட்றதோட சரி, இரவுல வேணும்னா பாலோ பழமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு நல்லா நீங்க உணவெடுத்து உங்களுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. பிரதோஷ விரதம் 25ஆம் தேதியோட நமக்கு பூர்த்தி ஆகி விடுகிறது. 26ஆம் தேதி காலையிலிருந்து நாம இந்த சிவராத்திரி விரதத்தை ஆரம்பிக்கலாம். இப்ப பிரதோஷ விரதம் நாங்க இருக்க மாட்டோமா, சிவராத்திரி மட்டும்தான் விரதம் இருப்போம் அப்படிங்கிறவங்க 25ஆம் தேதி மதியமே நம்ம சாப்பிடக்கூடிய சாதம், சாம்பார் இந்த மாதிரி சமைத்த பொருட்களை எல்லாம் நிறுத்திட்டு 25ஆம் தேதி இரவு எளிமையான உணவுகள், பால், பழம், ஜூஸு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட்டினியா விரதம் இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்றேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மருந்து மாத்திரை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறவங்க அவங்க அவங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க.
வயதானவர்கள், கர்ப்பமா இருக்கக்கூடியவர்கள், பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள், நோயாளிகள், இவங்க எல்லாம் அவங்க அவங்களுக்கு என்ன உணவு மருத்துவர் பரிந்துரை செய்திருக்கிறாரோ அந்த உணவை கண்டிப்பா எடுத்துக்கோங்க. ஆக 26ஆம் தேதி காலையில நமக்கு சிவராத்திரி ஆரம்பிச்சிருது. சிவராத்திரியில மிக முக்கியமான விரதத்துல ஒன்றாக மௌன விரதம் கூட சில பேர் இருக்கிறது உண்டு. அவங்க எப்பையில இருந்து இருக்கணும்னா 26ஆம் தேதி காலையில எந்திரிச்சதுல இருந்து மௌன விரதமா இருக்கணும். பட்னியா இருக்கிறவங்க எல்லாம் 26 காலையில தங்களுடைய உபவாசத்தை ஆரம்பிச்சிடலாம். காலையில எழுந்து குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு என்னெல்லாம் நமக்கு தெரிந்த பதிகங்கள், ஸ்தோத்திரங்கள் இருக்கோ அதையெல்லாம் அன்று முழுவதுமே நாம பாராயணம் பண்ணலாம். நீங்க வீட்டுல இருக்க போறீங்களா இந்த விரதத்தை, இல்ல எங்கேயாவது வெளியூருக்கு போக போறீங்களா, கோயிலுக்கு போக போறீங்களா, இல்ல உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போக போறீங்களா, இது எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட வழிபாட்டு முறையை பொறுத்தது. நான் பொதுவாவே எல்லாருக்கும் நான் சொல்லிடுறேன், எந்த கோயிலுக்கும் எங்களால போக முடியாதுமா, கூட்டு போக ஆளே கிடையாது, தனியா போக முடியாது, கூட்டத்துல போக சிரமமா இருக்கும், நாங்க வீட்டுல இருந்தே தான் இந்த விரதம் எடுக்க போறோம் அப்படிங்கிறவங்க காலையில இருந்து உபவாசமா இருக்கிறீங்கன்னா அப்படியே உபவாசமாகவே இருங்க. எளிமையான உணவுகள், இப்ப இளநீ எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம், தண்ணி நிறைய குடிக்கலாம். நான் எப்போதும் திரும்ப திரும்ப எல்லா விரதத்துக்கும் சொல்றதுதான், சிவராத்திரி அன்னைக்கு தண்ணியே குடிக்காம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. தயவு பண்ணி தண்ணி குடிங்க, அதுல எந்த தப்பும் இல்லை, தோஷமும் இல்லை. அதனால தண்ணி எடுத்துக்கலாம். எளிமையான உணவுகள் இப்ப நான் சொன்ன மாதிரி நீர் ஆகாரங்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டு மாலையில உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய விக்கிரகம் என்ன, ஒரு லிங்கம் வச்சிருக்கிறீங்களா அல்லது சிவபெருமானுடைய திருவுருவ படம் வச்சிருக்கிறீங்களா, அதுல நீங்க உட்கார்ந்து உங்களுடைய வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். இரவு முழுவதும் நாம் செய்யக்கூடிய முழுமையான ஒரு வழிபாடு அப்படிங்கிறதான் சிவராத்திரி விரதத்தினுடைய சிறப்பு. இப்ப காலையில இருந்து உபவாசம் முடிச்சிட்டோமா, சாயந்தரம் பூஜை ஆரம்பிக்கும் போது ஒரு முறை குளிக்கணுமா? இது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. கண்டிப்பா பூஜையை ஆரம்பிக்கும் போது ஒரு முறை குளிச்சுக்கலாம். அதாவது நீங்களே உட்கார்ந்து உங்க கையால சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண போறீங்க, ஆராதனை பண்ண போறீங்கன்னா குளிச்சுக்கோங்க. வீட்டிலே தாம்மா இருக்கிறோம், நாங்க எங்கேயும் போல, உடம்பு சரியில்லை, காலையில குளிச்சுட்டோம்னா பரவாயில்ல, அப்படியே ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ வீட்டுல இருக்கிறவங்க எளிமையா சிவபெருமானை எப்படி வழிபாடு பண்ணலாம்? லிங்கம் இருக்கிறவங்களுக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். கருங்கல்லினால் ஆனது அல்லது பஞ்ச உலோகங்களினால் ஆனது, வெள்ளியில வச்சிருக்கிறோம், எதுவா இருந்தாலும் அபிஷேகம் செய்யக்கூடிய தன்மையில் உள்ள அந்த சிவலிங்கத்துக்கு நீங்க அபிஷேகம் செய்யலாம். மொத்தம் சிவராத்திரியில 4 காலங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பாத்துருவோமா? சிவராத்திரியில முதல் காலமாக இரவு 7:30 மணிக்கு நமக்கு ஆரம்பிக்குது. இரண்டாம் காலம் இரவு 10:30 மணிக்கும், மூன்றாம் காலம் நள்ளிரவு 12 மணிக்கும், நான்காம் காலம் அதிகாலை 4:30 மணிக்கும் நமக்கு ஆரம்பிக்குது. இந்த 4 காலங்கள்ல வேறு வேறு நேரங்கள் கூட அமைந்திருக்கும். இப்ப சில கோவில்கள்ல பாத்தீங்கன்னா 7:30 அப்படிங்கிற முதல் காலம் 6:30க்கே ஆரம்பிச்சிருப்பாங்க. சில கோவில்ல 8 மணிக்கு ஆரம்பிக்கும், சில கோவில்கள்ல 9 மணிக்கு ஆரம்பிக்கும். இதுல ஏன் இந்த நேர வேறுபாடு அப்படின்னா, அந்தந்த ஆலயத்தினுடைய வழிபாட்டு முறையை பொறுத்து, அங்க உள்ள வழிபாடு எப்படி ஆரம்பத்துல செய்யப்பட்டதோ அதை பொறுத்து இந்த காலங்கள்ல மாற்றம் இருக்கும். ஆனால் 4 காலம் என்பதில் மாற்றமே கிடையாது. இதுல நீங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற கோவில்ல என்ன காலம்னு கொடுத்திருக்கிறாங்களோ அதை கடைப்பிடிச்சாலும் சரி, இல்ல இப்போ நம்ம சொன்ன இந்த நேரத்தை நீங்க கடைப்பிடிச்சாலும் சரி, 4 காலங்களை நீங்க இப்படி வகுத்துக்கலாம். இப்ப முதல் காலம் நமக்கு மாலை 7:30க்கு ஆரம்பிக்குதுன்னா ஒரு 6 மணிக்கு குளிச்சுட்டு விளக்கேத்தி சிவபெருமானுக்கு ரொம்ப விருப்பமான வில்வம், அர்ச்சிப்பதற்கு மலர்கள், இது எல்லாமே நீங்க வச்சுக்கலாம். எந்தெந்த காலத்துல என்னென்ன அபிஷேகம் பண்ணணும், என்னென்ன நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி உண்டு. நிறைய பேர் பல ஆண்டுகளாக சிவராத்திரி அன்னைக்கு என்கிட்ட கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, எங்க கையால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும்னு ஆசையா இருக்குமா, கோவில்ல போய் அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து எங்களால இதெல்லாம் பண்ண முடியாது, நாங்க வீட்டுல பண்ணாலும் இந்த பலன் கிடைக்குமா அப்படின்னு கேக்குறீங்க. வீடுன்னு மட்டும் இல்லைங்க, ஒரு காட்டுக்குள்ள ஏதோ ஒரு லிங்கம் எந்த காலத்திலேயோ பூஜை பண்ணி இருக்கிறாங்க, இப்ப வழிபாடே இல்லை அப்படின்னா கூட எந்த இடத்துல இருக்கிற ஒரு சிவலிங்கத்துக்கு கூட சிவராத்திரி அன்னைக்கு நீங்க ஒரே ஒரு வில்வ இலையை வச்சு சிவாய நம அப்படின்னு பூஜை பண்ணா கண்டிப்பாக அந்த பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதனால 4 காலங்களிலேயும் வீட்டுல இருக்கிறவங்க என்ன மாதிரி அபிஷேகம் பண்ணணும், என்ன மாதிரி நைவேத்தியம் பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். லிங்கம் இல்லாதவங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்பீங்க. லிங்கம் இல்ல, சிவபெருமானுடைய இப்ப படம் இருக்கு, இப்ப அண்ணாமலையார் படம் வச்சிருக்கிறோம், சுந்தரேஸ்வரர் படம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க அந்த படத்துக்கு இந்த பொருட்களை நெய்வேத்தியமா பண்ணி நாம வழிபாடு பண்ணலாம். இப்ப இந்த அபிஷேக பொருளையும் நெய்வேத்தியமும் என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோமா? சிவராத்திரியினுடைய முதல் காலம் பிரம்மதேவர் பூஜித்த காலம். அந்த நேரத்துல சிவபெருமானுக்கு பாலால் அபிஷேகம் செய்து பாசி பருப்பு கலந்த சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம். இரண்டாவது காலம் மகாவிஷ்ணு வழிபாடு செய்தது. அதனால் அந்த காலத்துல பஞ்சாமிரதத்தால சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து இனிப்பால் செய்யப்பட்ட பாயசம், கற்கண்டு பொங்கல் இந்த மாதிரி நாம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். மூன்றாவது காலம் சுவாமியோடே இணைந்து இருக்கக்கூடிய சர்வசக்தி படைத்த அம்பாள் வழிபட்ட காலம். இந்த மூன்றாவது காலம் தான் சிவராத்திரியில மிக முக்கியமான காலம். இதற்கு லிங்கோத்பவ நேரம் அப்படின்னே பேருண்டு. இந்த நேரத்துல அம்பாள் வழிபட்டு மகிழ்ந்தாள். அதனால தேனால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி ஒரே ஒரு வில்வ இலையேனும் அந்த நேரத்துல அர்ச்சனை பண்ணி எள்ளால் செய்யப்பட்ட சாதத்தை சிவபெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். நான்காவது காலம் தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள்னு அத்தனை ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம். அப்போ கரும்பு சாற்றினால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி, கரும்பு சாறு கிடைக்கலன்னா பாலால கூட அபிஷேகம் பண்ணிக்கலாம். சுத்த அன்னத்துல கொஞ்சமா நெய் விட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். இப்ப 4 காலங்கள், 4 காலத்துல செய்ய வேண்டிய அபிஷேகம் நெய்வேத்தியம் நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நம்முடைய யூடியூப்ல நிறையவே இதை பத்தி 4 காலத்துல செய்ய வேண்டியது, அதற்குண்டான பலன்கள்லாம் நிறைய பேசியிருக்கிறோம். ஆனா நிறைய பேர் கேட்கறாங்க, அம்மா எங்களால ஒரு 4-5 பொருள்லாம் அபிஷேகம் பண்ண முடியாது, ஏன்னா நாங்க வச்சிருக்கிறது ரொம்ப சின்ன லிங்கம் தான், அதனால குட்டியா இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறதுனால இந்த வழிபாட்டு முறையை நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த 4 காலத்திலேயும் உங்களால் இந்த ஒரு ஒரு பொருளால் அபிஷேகம் பண்ணி ஒரே ஒரு நைவேத்தியம் இதை நாம செஞ்சு வச்சு சுவாமிக்கு வழிபாடு பண்ணலாம். தூங்காம இருக்கிறதுக்கு இந்த வழிபாடு எவ்வளவு அருமையா துணை செய்யும் தெரியுமா? இப்ப 7 மணிக்கு நீங்க அடுப்படிக்கு போறீங்க, ஒரு பாசிப்பருப்பு போட்டு சக்கரை பொங்கல் செய்யணும் அப்படின்னா அதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆயிடும். அந்த நெய்வேத்தியம் பண்ணிட்டு பூஜை அறைக்கு வந்து நம்ம லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி, என்ன கேட்டா நான் எப்போதுமே உங்களுக்கு சொல்றது, திருவாசகத்தினுடைய முழு பகுதியையும் சிவராத்திரி அன்று இரவு முழுக்க நீங்க முற்றோதல் செய்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய புண்ணியமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா திருவாசகம் படிப்பதே மிக உயர்வு, அதிலும் சிவராத்திரி அன்று படிப்பது ரொம்ப ரொம்ப உயர்வு, அதனினும் உயர்வு அதை முற்றோதலாக படித்தல். அதனால இந்த இரவு கண்ணு முழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உட்கார்ந்து இதை பார்த்தேன் அதை பார்த்தேன், எனக்கு தூக்கம் வந்துருச்சு, பொழுது போகலை, எப்படி கண்ணு முழிக்கிறது, இப்படி எல்லாம் கேள்வியே இங்க இடமே இல்லை. திருவாசகம் எல்லார்கிட்ட இருக்கும், புத்தகம் எடுத்துக்கோங்க, சிவபுராணத்திலிருந்து அப்படியே ஆரம்பிச்சு படிச்சுக்கிட்டே வாங்க. எது வரைக்கும் படிக்க முடியுதோ அது வரைக்கும் படிச்சுட்டு நிறுத்திட்டு அடுத்த காலத்துக்கு என்ன நைவேத்தியம், இப்ப ரெண்டாவது காலத்துக்கு பாயசம் பண்ணணும் அப்படின்னா நீங்க போய் பாயசம் பண்ணுங்க. பண்ணிட்டு வந்து சுவாமிக்கு திரும்ப நீங்க உட்கார்ந்து அழகா இதெல்லாம் எங்க விட்டீங்களோ அங்கிருந்து திரும்ப அந்த திருவாசகத்தை நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி 4 காலமும் அபிஷேகம் செய்து காலையில 6 மணிக்குள்ள தீபாராதனை பண்ணி சுவாமிக்கு இந்த சிவராத்திரி வழிபாட்டை பூர்த்தி பண்ணிடலாம். இப்போ இது வீட்டிலேயே இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு நான் எளிமையா சொல்லியிருக்கிறேன், இது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இப்ப நாங்க கோயிலுக்கு போறோமா, சிவன் கோயிலுக்கு இல்ல எங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறோமா, அங்க போய் இதெல்லாம் எங்களால செய்ய முடியாதேமா அப்படிங்கிறவங்க விரதமா இருந்துக்கோங்க. சிவன் ராத்திரி அன்னைக்கு எல்லா கோவில்கள்லையும் சிறப்பான வழிபாடுகள் நடக்கும். அதனால அங்க நீங்க வில்வம் எடுத்துக்கொண்டு போய் சுவாமிக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கலாம், மலர்கள் வாங்கி கொண்டு போய் அர்ச்சனைக்கு கொடுக்கலாம், பால் தேனு பழங்கள் இதெல்லாம் அபிஷேகத்துக்கு நீங்க வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். நம்மளால செய்ய முடியலன்னா எங்க செய்யறாங்களோ செய்யற இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். எல்லாமே பெரிய பெரிய இடங்களுக்கு தான் கொண்டு போய் கொடுக்கணுமா அப்படின்னா அது கிடையாது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன சிவன் கோயில் இருக்கு, அங்க கூட்டமே வராது, யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னா அங்க நீங்க போய் உட்கார்ந்து பொறுமையா இந்த அபிஷேகம்லாம் செய்ய சொல்லி இந்த திருவாசகம் எல்லா அன்பர்களுமா சேர்ந்து இதை படிச்சு அப்படி நீங்க சிவராத்திரி கொண்டாடி பாருங்க, எவ்வளவு அமைதியா எவ்வளவு சந்தோஷமா நம்மளால கொண்டாட முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்ப கோயிலுக்கு போறவங்களுக்கும் வழி இருக்கு, வீட்டுல இருந்து கும்பிடுறவங்களுக்கும் வழி இருக்கு. ஆக சிவராத்திரிய அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி எளிமையாக இப்படி கொண்டாடி மகிழலாம். 26ஆம் தேதி நாம இந்த வழிபாட்டெல்லாம் ஆரம்பிச்சு பொழுது விடிஞ்சு 27ஆம் தேதி நிறைவு செஞ்சிடறோம். நிறைவு செஞ்ச உடனே காலையில 6 மணிக்கு பிறகு சாப்பிடலாம், விரதம் விட்டுறலாம். இந்த நைவேத்தியம் எல்லாம் பண்ணோம்ல, இந்த நைவேத்தியத்தை எல்லாம் காலையில சாப்பிடலாம். இப்ப நடுவுல நிறைய பேருக்கு ஒரு கேள்வி உண்டு, நாங்க ஒரு கோயிலுக்கு போறோமா, அங்க ஒரு பிரசாதம் கொடுத்துட்டாங்க, அதை வேண்டான்னு வேற யார்ட்டையும் எங்களால கொடுக்கவும் முடியல, அந்த பிரசாதத்தை சாப்பிடலாமா? சிவன் கோவில்ல நமக்கு தரக்கூடிய பிரசாதம் விசேஷமானது, அதை சாப்பிட்டுக்கலாம். எந்த கோயிலா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு அம்பாள் கோயில் போறீங்க, அன்னைக்கு மாரியம்மன் கோயிலுக்கு போறீங்க, சிவராத்திரின்னு யாரோ பிரசாதம் கொடுத்தாங்க அப்படின்னா அதை சாப்பிட்டுக்கலாம். பிரசாதம் கொஞ்சமா தான் சாப்பிடணும், பிரசாதமே உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால கோவில்ல கொடுத்தாங்கன்னா வேணான்னு மறுக்க வேண்டாம், அந்த பிரசாதத்தை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். விரதம் எப்ப சரியா பூர்த்தி பண்ணணும்னா 27ஆம் தேதி காலையில நம்ம பூர்த்தி பண்ணிடணும். நல்லா சாப்பிட்டுட்டு, சாப்பிட்ட உடனே அப்படியே சொக்கி சொக்கி ஒரு தூக்கம் ஒண்ணு வரும் பாருங்க 27ஆம் தேதி காலையில. அதைத்தான் நாம என்ன பண்ணணும், கட்டுப்படுத்தணும். அன்னைக்கு தூங்கக்கூடாது. 26ஆம் தேதி சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி தான் தூங்கக்கூடாது அப்படின்னா காலையில பொழுது விடிஞ்சதும் படுத்து தூங்கிடலாமா அப்படின்னா தூங்கவும் கூடாது. அடுத்த நாள் மாலை 6 மணிக்கு சுவாமிக்கு தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு இந்த விரத பலன் முழுமையா எதுக்காக இருக்கிறீங்களோ, என்னுடைய உடல் ஆரோக்கியம், எனக்கு குழந்தை வேணும், நோய் நீங்கணும், எங்க குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய மனம் நிம்மதியாக இருக்கணும், என்னுடைய ஆன்மா கடை தேர வேண்டும், என்னுடைய வினை நீக்கம் பெறணும், இப்படி என்னவெல்லாம் நம்முடைய பிரார்த்தனைகள் இருக்கோ அந்த பலன் அனைத்தும் எனக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு 6 மணிக்கு மேல சிவபெருமான வழிபாடு பண்ணிட்டு 27ஆம் தேதி ஒரு 6:30 7 மணிக்கு படுத்து தூங்கலாம். இப்படிதான் இந்த சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது நமக்கு சரியான முறையில இருக்க வேண்டியது. இதுல நான் திரும்பவும் சொல்றேன், உடம்பு சரியில்லை, நோயா இருக்கு, மாசமா இருக்கு, குழந்தை வச்சிருக்கிறோம், இப்படி 2 நாள் தொடர்ச்சியா கண்ணு முழிக்க முடியாது, பிள்ளைங்கெல்லாம் இருக்கு, பரீட்சை நேரமா இருக்கு, இப்படியெல்லாம் யோசிக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம் மூன்றாவது காலமாகிய மிக உயர்ந்த அம்பாள் வழிபட்ட காலம். இந்த காலத்துல லிங்கோத்பவ காலம்னு நம்ம சொல்லுவோம். முழு நேரமும் எங்களால கண்ணு முழிக்க முடியல அப்படிங்கிறவங்க 11:45ல இருந்து 12:30 12:45 ஒரு 1 மணி வரைக்கும் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு 11:45ல இருந்து 12:45 ஒரு 1 மணி நேரமாவது கண்டிப்பாக விழித்திருக்க வேண்டும். இந்த நேரத்துல யாரும் தூங்கக்கூடாது. ஏன்னா அதுதான் சிவபெருமான் லிங்கோத்பவராக எப்படி அடிமுடி காணாத அண்ணாமலையாரை நாம இன்னைக்கு பாக்குறோமோ அந்த கோலத்துல அவர் நின்று காட்சி கொடுத்த நேரம் அந்த நேரம் தான். அதனால அந்த நேரத்திலேயாவது கண் விழித்து நீங்க இந்த வழிபாடை பண்ணுங்க. பண்ணிட்டு குழந்தை வச்சிருக்கிறவங்க, கர்ப்பமா இருக்கிறவங்க அதுக்கப்புறமா நீங்க படுத்து தூங்கிக்கோங்க. உங்களுக்கு உடம்பு எது சௌகரியமோ, உங்களுக்கு எது ஆரோக்கியமோ அதை நீங்க தேர்வு பண்ணிக்கலாம். இந்த லிங்கோத்பவ காலம் அப்படின்னு நான் நிறைய சொல்லிட்டு இருக்கேன். இந்த நேரத்துக்கு இவ்வளோ சிறப்பு இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுல நாம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான வழிபாடும் இருக்கு. இப்ப சில பேர் இருப்பாங்க, அலுவலகத்துல இருப்பாங்க, சில பேருக்கு அந்நேரம் வேலை இருக்கும், சில பேர் பிரயாணம் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாராலையும் அந்நேரத்துல வில்வத்தால அர்ச்சனை பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனா எல்லாரும் இருந்த இடத்துல இருந்து இன்னொரு விஷயம் பண்ணலாம். என்னன்னா, இந்த லிங்கோத்பவ காலத்துல 12 மணிக்கு மேல ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் எந்த நேரம் உங்களுக்கு தேர்வு பண்றீங்களோ அந்த நேரம் அமைதியா தியானம் பண்ணுங்க. அந்த தியானம் என்பது லிங்கோத்பவ நேரத்துல செய்யக்கூடியது அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய இறைவனுடைய அருளை நாம் ஈர்த்து சேர்த்து நம்முடைய உடலை தூய்மைப்படுத்தவும் நம்முடைய மனதை செம்மைப்படுத்தவும் நமக்கு பயன்படக்கூடியது தியானம் தான். அந்த தியானம் சிவராத்திரி அன்றைக்கு இரவு நேரத்துல லிங்கோத்பவ காலத்துல நாம செய்தா எவ்வளவு அற்புதமான ஆற்றலாக இருக்கும் அப்படின்னு செய்து பார்த்து பழகி அனுபவித்தவர்களுக்கு அது கண்டிப்பாக புரியும். இது வரைக்கும் நாங்க பண்ணது இல்லம்மா அப்படிங்கிறவங்க இந்த ஆண்டு கண்டிப்பா இந்த லிங்கோத்பவ காலத்துல ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் தான் எங்களால முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல, கண்டிப்பாக நாம் அந்த நேரத்துல தியானம் அப்படிங்கிறத பண்ணணும். எப்போதுமே நான் எங்க இந்த நேரத்துல சொற்பொழிவுல இருக்கிறேனோ அங்க எல்லாரையும் தியானம் பண்ண சொல்றது என்னுடைய வழக்கம். இந்த ஆண்டு சிவராத்திரி சென்னை முகப்பேர் நொலம்பூர்ல இரவு 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் அடியனுடைய சொற்பொழிவு நடைபெறுது. அதை தொடர்ந்து சென்னை கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் விளையாட்டு மைதானம் மயிலாப்பூர்ல இருக்கு. அங்க இரவு 11:45 இருந்து 12:30 வரைக்கும் அடியனுடைய சொற்பொழிவு நடைபெற இருக்கு. இந்த இரண்டு இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து சொற்பொழிவு பண்ற 12 மணிக்கு இருக்கிற நேரம் வந்து மயிலாப்பூர்ல தான். அங்க என்னுடைய சொற்பொழிவுல கண்டிப்பா தியானம் அப்படிங்கிறது அமைந்திருக்கும். ஏன்னா அந்த நேரத்துல செய்யக்கூடிய தியானம் மிக மிக வலிமையானது அப்படிங்கிறதுனால கூட்டு பிரார்த்தனையாக கூட்டு தியானமாக எல்லாரும் சேர்ந்து செய்யற போது அது இன்னும் மிகப்பெரிய ஆற்றலை கண்டிப்பாக பெற்றுத்தரும். அதனால உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குன்னா இந்த நிகழ்வுகள்ல வந்து நீங்க நேரடியாக கலந்து கொண்டு சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இப்ப சிவராத்திரி அன்னைக்கு நாம இருக்கக்கூடிய விரத முறைகள் எல்லாம் பார்த்துட்டோம். எப்போது நீங்க ஒண்ணு சொல்லுவீங்களேம்மா, அது சிவராத்திரி அன்னைக்கு பட்னியா இருக்கிறதுனால நீங்க சொல்லலையா அப்படின்னு நீங்க யோசிச்சிருப்பீங்க. அன்னதானம் தான். கண்டிப்பா சிவராத்திரியை முன்னிட்டு அன்னதானம் பண்ணணும். நாம சாப்பிடலன்னா கூட பல்லாயிரக்கணக்கான உயிர்களுக்கு உணவிட்டு பேணி பாதுகாக்கக்கூடிய சிவபெருமானை நாம் அந்த சிவராத்திரி அன்றைக்கு நினைச்சு விரதமாயிருந்து பிறருக்கு அன்னதானம் செய்கிற போது அது மிக அற்புதமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க சிவராத்திரி அன்னைக்கும் அன்னதானம் பண்ணலாம். ஏன்னா கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க, அவங்களுக்கும் நாம கொடுக்கலாம், பால் கொடுக்கலாம், பழங்கள் கொடுக்கலாம். இது இல்லாம அடியார்கள் நிறைய பேர் திருநீர் கொடுப்பாங்க, ருத்ராட்சம் கொடுப்பாங்க. சிவராத்திரி அன்னைக்கு இந்த மாதிரி பல வகையான தானங்கள் செய்வது மிக மிக சிறப்புக்குரியது. அதை தாண்டி நாம விரதம் நிறைவு செய்யக்கூடிய அடுத்த நாளும் கூட நாம அன்னதானம் அப்படிங்கிறத மேற்கொள்ளலாம். இந்த ஆண்டு வரக்கூடிய சிவராத்திரிக்கு நிறைய தகவல்கள் நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்லியிருக்கிறேன்னு நம்புறேன். இந்த தகவல்களை யார் யாருக்கு எப்படி இந்த விரதத்தை இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க அதற்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.